உங்க பேர் என்னங்க?
ஐயா, என் பேர் கே வீராசாமி.
சரிங்க.
65 வருஷமாக நான் இங்கே குடியிருக்கேன். 6ஆம் கிளாஸ் படிக்கும்போது இங்கே குடி வந்தேன். இப்போ எனக்கு வயசு 77. எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை. வீடெல்லாம் ரொம்ப டேமேஜாக இருக்குது, எடுத்து கட்ட முடியலை. அதுக்கு பட்டா கேட்குறாங்க. பட்டா கேட்டால் இன்னைக்கு நாளைக்குன்னு இழுக்கிறாங்க. அதை நாங்கள் கலெக்டரை பார்த்து பத்திரம் கேட்குறோம்.
பட்டா கேட்குறீங்களா, பத்திரம் கேட்குறீங்களா? ஆ, ரெண்டும் கலந்து.
ரெண்டும் கலந்து கலெக்டரை பார்த்து அதை மனு கொடுக்க வந்திருக்கோம். மனு கொடுத்துருக்கோம்.
என்ன கொடுத்துட்டீங்களா மனு?
கொடுத்தாச்சு.
கலெக்டர் என்ன சொன்னார்?
பார்க்குறேன்னு சொல்லியிருக்காருங்க.
சரிங்க.
எந்த அளவுக்கு மோசமா இருக்கு கட்டடம்?
வந்து பார்க்குறோம்னு சொல்லி. கட்டடம் வந்து குடியிருக்கு பயமாக இருக்குது. எதையுமே எங்கள் வீடு ஓட்டு வீடு, உள்ளே விழுந்துருமோங்கிற பயத்தில் இருக்கோம். அதை ஏதாவது பண்ணி கொடுக்குறதுக்கு வழி பண்ணணும்.
அதுக்கு என்ன உத்தரவாதம் கொடுத்தாரு கலெக்டர்?
கலெக்டர் நாங்கள் வந்து பார்க்குறதுக்கான ஏற்பாடு பண்ணுறோம் அப்படின்னு இருக்கார்.
பண்ணி சொன்னாரா?
சொன்னார், கண்டிப்பாக சொன்னார்.
சரிங்க. எத்தனை வருஷமா இருக்கு அந்த?
65 வருஷமாக குடியிருக்கோம்.
65 வருஷமா இருக்கீங்க.
65 வருஷமாக. நான் எனக்கு இப்போ 77 வயசு. 10 வயசில் குடி வந்தேன் 6ஆம் கிளாஸ் படிக்கும்போது. இந்த நிலைமையில போய்கிட்டு இருக்கு. ஏதாவது ஒரு நல்ல வழியை காமிச்சா நல்லா இருக்கும்.
இல்ல, இந்த பத்திரம் இல்லாதனால உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கு?
எல்லாமே பிரச்சனை தான். கரண்ட் வாங்க முடியலை, லோன் தர மாட்டேங்கிறாங்க. நாங்கள் எந்த வேலையும் பார்க்க முடியல. இபிலாம் தொங்குது. அதனால் எங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல வழியை காமிங்க.
இபி வரி கட்டி எல்லாமே எல்லாம் ரசீதெல்லாம் வச்சுருக்கீங்க,
எல்லாம் இருக்குது. இபி வரி இருக்குது, கார்பரேஷன் வரியெல்லாம் கட்டியிருக்கோம்.
எல்லாம் இருக்கு.
இருக்குது, எல்லாமே இருக்குது.
ரைட்டுங்க.
ஆமாம்.